திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் சினிமா பாடலுக்கு நடனமாடி ரீல்ஸ் வீடியோ எடுத்து பதிவிடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முருக பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். அருள்குமார், கோவில் வளாகத்தில் ரீல்ஸ் எடுப்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்து வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக, அதாவது அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்கி வருகிறது. மேலும் இந்த கோவிலில் ஆண்டுதோறும் கந்தசஷ்டி திருவிழா, மாசி திருவிழா, வைகாசி விசாகம் உள்ளிட்ட பல்வேறு திருவிழாக்களும் நடைபெற்று வருகிறது. இதனால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மே- மேலும் இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி இல்லாமல் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். ஒரு ரொம்ப புகழ்பெற்ற இந்த கோவிலில் வந்து கடந்த சில மாதங்களாகவே இந்த ரீல்ஸ் வீடியோ எடுப்பவர்கள் மோகம் அதிகரித்து அவர்கள் வந்து கோவிலில் வந்து கோவில் பிரகாரங்கள், ராஜகோபுரம் முன்பு இப்படி கோயில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்கள்ல வந்து ரீல்ஸ் வீடியோ வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் ஒரு சில நேரங்களில் வந்து காவல்துறையினர் இவர்களை எச்சரித்து அந்த வீடியோவை டெலிட் செய்த சம்பவங்களும் அரங்கேறி இருக்கிறது. அது போக மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வந்து ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ரீல்ஸ் வீடியோ வெளியிட்டதுனால அவங்க அந்த பெண்ணுக்கு சமூக வலைதளத்தில் அதை பதிவிட்டிருந்தாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து ஆன்மீகவாதிகள் மற்றும் பக்தர்கள் வந்து கடுமையான விம கமாண்டுகளை அதில் தெரிவித்ததன் பேரில் அந்த பெண் வந்து அந்த வீடியோவை டெலிட் செய்து அந்த வீடியோவுக்கு மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்ட சம்பவம் நடந்து வருகிறது. தொடர்ந்து இது மாதிரி ரீல்ஸ் வீடியோ வெளியிட்டு வராங்க. தற்போது ஒரு இளம் பெண் ஒருவர் வந்து நடிகர் அஜித்குமார் நடித்த பில்லா படத்தில் இருக்கக்கூடிய சேவல்குடி பறக்குதா என்கிற பாடலுக்கு வந்து வீடியோ எடுத்து தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. மீண்டும் தொடர்ந்து இந்த மாதிரி ரீல்ஸ் வீடியோ வர்றதுனால பக்தர்கள் மற்றும் ஆன்மீக பெரியவர்கள் வந்து இந்த ரீல்ஸ் வீடியோ வெளியிடுவதன் மீது கடுமையான நடவடிக்கை வேண்டும். அதாவது புனித தலமாகவும் சிறந்த பரிகார ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருச்செந்தூர் கோவிலில் வந்து இது மாதிரி சினிமா பாடலுக்கு அந்த மாதிரி ரீல்ஸ் வீடியோ வெளியிடுவது வந்து ஆன்மீகத்திற்கு ஒரு மக்களிடையே ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறையினருக்கு ஆன்மீகத்தை கொண்டு செல்வது சில விஷயங்கள் தெரியாம போய்விடும் என்பதற்காக அந்த வீடியோ எடுப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வராங்க. மேலும் இவர்களுக்கு இவர்கள் வீடியோ வெளியிடுவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த வெளியிடுவ வீடியோ வெளியிடுபவர்களின் கமாண்ட் பக்கத்திலையும் பக்தர்கள் தெரிவித்து வராங்க. ராம்குமார்.
அருள்குமார், தகவலுக்கு நன்றி.